ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ராமானுஜ அவயவய பிரபாவத்திலே இன்று நாம் அனுபவிக்கப் போவது இரண்டாவது ஸ்லோகம். பக்ஷஸ்தலம் யாமுனாரியஹா கண்டஹபூர்ணோ மகாம்ஸ்ததா கோஷ்டிபூர்ணோ பாகுயுக்மம் சைலபூர்ணஹா ஸ்தனத்வயம். யாமுனாரியஹா வக்ஷஸ்தலம், எம்பெருமானாருடைய திருமார்பு ஆளவந்தாராகிறார். நம்முடைய தரிசனத்திலே ஆளவந்தாரை போன்ற ஒரு வித்வத் சார்வபௌமர் தோன்றினதே இல்லை என்று நாம் சொல்லலாம். ந வயம் கவயஸ்து கேவலம் ந வயம் கேவல தந்திரஹா பாராகாஹா என்று இவர் தாமே அருளி செய்திருக்கிறார். அதன்படிக்கு கவித்திரத்திலும் சரி, நானாவிதமான சாஸ்திர வைதுஷ்யத்திலும் சரி, அத்விதீயராய் இருக்கக்கூடிய ஒருவர் இவர் ஒருவரே. அப்படி சுவாமி எம்பெருமானார் இந்த ஆச்சாரியரை நேரிலே சேவித்து இவர் திருவடிகளிலே கைங்கரியம் பண்ணி அர்த்த விசேஷங்களை எல்லாம் கிரகிக்க பிராப்தி பெற்றவர் இல்லைன்னு சொன்னாலும் கூட, ஆம் முதல்வன் இவன் என்னை இவர் விசேஷ கடாட்சம் செய்தருளினது காரணமாகவே அவர் விளக்கில் கொளுத்தின தீவட்டி போல மகா தேஜஸ்வியாக விளங்கி நின்னார் என்று நாம் சொல்லலாம். இந்த விஷயத்தை சுவாமி தாமே தம்முடைய திருவாக்கினால் நமக்கு காட்டியிருக்கிறார். எப்படி? கீதா பாஷ்யத்தினுடைய உபக்கிரமத்திலே எத்பதாம் போருஹத்யான வித்வஸ்தா சேஷ கல்மஷகா வஸ்துதாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம் என்ற ஸ்லோகத்திலே இதில் ஆளவந்தார் தம்மை கடாட்சித்தருளினது அதுவே ஹேத்துவாக தாம் சீர்மை பெற்றோம் அப்படின்னு சொல்லாமல், தான் அவருடைய திருவடி தாமரைகளையே சிந்தித்திருந்ததனால் சீர்மை பெற்றதாக சொல்லியிருக்கார். இதனுடைய உட்கருத்து என்னன்னு பார்த்தால், ஆளவந்தார் என்னை கடாட்சித்தருளினது பயனாகவே நான் அவரது திருவடி மலரை சிந்திக்கும் பாக்கியம் பெற்றேன் என்று சொல்றார். அதைத்தான் குரு பாதாம்புஜம் தியாயேத்து என்றதன் படிக்கு சுவாமி எம்பெருமானார் ஆளவந்தாரிடத்திலே நேரிலே அர்த்த விசேஷங்களை கேட்க பெறாத குறை தீர அவருடைய திருவடிகளிலே ஆசிரித்து உய்ந்தவர்கள் எல்லாரையும் தான் ஆசிரித்து ஒவ்வொருவரிடத்திலையும் அர்த்த விசேஷங்களை எல்லாம் அதிகரித்து போந்தார். அதனாலே பஞ்ச ஆச்சாரிய பதாஸ்ரிதகா அப்படின்னு விருதும் பெற்றார். ஆளவந்தாரோடு நான் கூடியிருந்தேன்னு சொன்னா பரமபதத்திற்கே படிகட்டியிருப்பேன் என்று சாதித்ததாக ஒரு வார்த்தையை நாம் பார்க்க நேரிடுகிறது.
மேலும் எம்பெருமானார் அருளியுள்ள வைகுண்ட கத்திய மங்கள ஸ்லோகத்திலே யாமுனாரிய சுதாம்போதிம் அவகாகிய யதாமதி ஆதாய பக்தி யோகாக்கியம் ரத்னம் சந்தர்ஷயாம்யகம்னு ஆளவந்தார் என்கிற அமிர்த கடலிலே மூழ்கி அறிந்தளவு நான் பக்தி யோகம் என்கிற ரத்னத்தை எடுத்து காண்பிக்கிறேன் என்று அர்த்தமாகிறது. ஆக எம்பெருமானாருடைய திருமார்புகளை நாம் தியானித்தோம்னு சொன்னால் ஆளவந்தாரை பற்றினதாகவே ஆகும். ஆளவந்தாரை பற்ற நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் ஆச்சாரிய கடாட்சம் என்பது நமக்கு சித்தியாகும். ஆக யாமுனாரியகா பக்ஷஸ்தலம். அடுத்தது மகாபூர்ணகா கண்டகா. எம்பெருமானாருடைய திருக்கழுத்தை தியானித்தோம்னு சொன்னால் பெரிய நம்பிகளை தியானித்ததாகவே ஆகும். ஆளவந்தார் நியமனத்தின் பேரில் இவரே எம்பெருமானாரை திருவரங்கத்துக்கு அழைத்து வந்தார் காஞ்சியிலிருந்து. ஆளவந்தாரினுடைய காலத்துக்கு பிறகு ஆளவந்தாரின் மற்ற சிஷ்யர்களாலே பிரார்த்திக்க பெற்ற இவரே எம்பெருமானாருக்கு சமாசிரயணம் செய்து வைத்தார். அப்படி செய்து வைப்பதற்காக காஞ்சிக்கு புறப்படு செல்லும் வழியிலேயே மதுராந்தகம் எரிகாத்தர் ராமர் கோயிலிலே சந்திக்க நேரிட்டது. அங்கேயே எம்பெருமானாருக்கு சமாசிரயணமும் நடைபெற்றது. எம்பெருமானார் மேல் நாட்டுக்கு, அதாவது திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளின பொழுது இவர் கூரத்தாழ்வானுடன் கிருமிகண்டனுடைய ராஜா சபைக்கு சென்று நம் தர்சனத்திற்காக தம் தர்சனத்தையும், அதாவது கண்களையும் உயிரையும் தியாகம் செய்த மகானுபாவர் ஆவார் இவர். மேலும் இவர் தம்முடைய குமாரரான புண்டரீகாட்சரையும் பெண் அத்துழாயையும் எம்பெருமானாரினுடைய திருவடிகளிலேயே ஆசிரயிக்கும்படிக்கு செய்தார். ஆளவந்தாரினுடைய சிஷ்யர் மாறனேர் நம்பிக்கு சம்ஸ்காரம் செய்து வைத்து பெருமையும் பெற்றவர் என்ன இப்படி பெரிய நம்பியினுடைய மேன்மையை சொல்லிக்கொண்டு செல்லலாம். எம்பெருமானாருக்கு பஞ்ச ஆச்சாரியர்களுள் ஒருவர் என்று நாம் பார்க்க நேரிட்டது. அப்படி ஆளவந்தாரினுடைய நியமனப்படி எம்பெருமானாருக்கு துவயத்தை உபதேசித்தவர் இவரே ஆவார். கமலாபதி கல்யாண குணாமிருத நிஷேவயா பூர்ண காமாய சததம் பூர்ணாய மகேதே நமஹா. கமலாபதி கல்யாண குணாமிருத, கல்யாண குணங்களுக்கெல்லாம் கொள்கலனானவர் மகாபூர்ணர்னு சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள். அப்படி எம்பெருமானாரினுடைய திருக்கழுத்திகளை நாம் தியானிக்க தியானிக்க பெரிய நம்பிகளை பற்றினதாகவே ஆகிறது, அவரை ஸ்மரித்ததாகவே ஆகிறது. ஆக